ஹலோ ஆல், நேத்திக்கு நேத்ரன் அவர்களுடைய மரணம் எல்லார் மத்தியிலுமே வந்து ஒரு பெரிய துக்கத்தையும் சோகத்தையும் உருவாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். அதுவுமே அவர் ரொம்ப சாந்தமான மனிதர், அவருக்கு இப்படிப்பட்ட நிலை வந்தே இருக்கக்கூடாது. அதுவும் இவ்வளோ சீக்கிரமாக அவர் வந்து போவார்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அதுவுமே அவர் கடைசியாக பொன்னி சீரியலில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கலைஞர் தொலைக்காட்சியில் போன ரஞ்சிதமே சீரியல்லையுமே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய சீரியல்ஸ், பாக்யலட்சுமியில் ராதிகாவுக்கு அண்ணா கேரக்டர் பண்ணாங்க. அப்புறம் ஜீ தமிழில் பாவம் கணேசன் சீரியல், விஜய் டிவிலன்னு சொல்லிட்டு நிறைய சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே பொன்னி சீரியலில் இவருடைய கேரக்டர் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு தான் நாங்கள் நம்பிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு ஆக்டர் சபரி அவர்களுமே போஸ்ட் போட்டிருந்தாங்க. நாங்கள் கடைசியாக உங்களை எடுத்த ஃபோட்டோ இதுதான், பட் இதுதான் கடைசியில எங்களுக்கு தெரியாமையே போச்சு. இந்த மாதம் வந்துருவீங்க, அடுத்த மாதம் வந்துருவீங்கன்னு எல்லாரும் ஆசையாக இருந்தோம், இப்படி ஏமாத்திட்டீங்களேண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம ரூமில் உங்களுக்கான அந்த சேர் இருந்துக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே ஒரு மௌனம், யாரையும் பற்றி எது வரைக்கும் தப்பாக பேசாத ஒரு ஆள், we will miss you for ஷுர்னா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி உருகி உருகி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆக்ட்ரஸ் பிரணிகா அவங்களுமே திரும்பி வந்துருவீங்கன்னு ரொம்ப நம்பிட்டு இருந்தேன், இப்படி ஏமாத்திட்டீங்கன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பேசும் அன்பு அண்ணா உங்களுடையது, we miss you அண்ணா அப்படின்னு. ஸோ நேற்று நைட் இந்த நியூஸ் தெரிஞ்சதுலேருந்து சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே சின்னத்திரை பிரபலங்கள் இவருடைய பிக்சரை தான் வந்து ஷேர் பண்ணி இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது பார்க்கும்போதே. பட் நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலிஸ் அதை பற்றி நினச்சி பார்க்கவே முடியல. Because எல்லாருமே வந்து லேடிஸ் தான், அவங்களுக்கு 2 டாட்டர்ஸ் இருக்காங்க, இன்னும் யாருக்குமே மேரேஜ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஃபீல் பண்ணி கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இன்னுமே வந்து கொடுமையாக இருக்குது. கண்டிப்பாக கடவுள் தான் வந்து பார்த்துக்கணும், அவங்களுடைய ஃபேமிலியை நிறைய ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர்ஸ்.